வானத்தை பார்த்தா மழை வராப்புல இருக்குது. இன்றைக்கி நம்ம முன்னாடியே கொஞ்சம் முல்லைப்பூ பறிச்சிடுவோம். இங்கே நிறைய பூத்துருக்கு சந்தன முல்லை. இது வந்து அஞ்சு வருஷமாக தொடர்ந்து என்கிட்ட டெய்லி பூத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கொஞ்சம் கூட குறைச்சா பூக்கும் மொழிய பூக்கிறது நிற்காது. வந்து மூணு மணிக்கு அந்த பூவை பறிக்கிறேன். கொஞ்சம் வெயில் எவ்வளோக்கு எவ்வளோ வெயில் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ பூ நிறைய பூக்கும். பாருங்க, என்கிட்ட பூவே பஞ்சம் கிடையாதுங்க. அவ்வளோ பூ பூக்குதுங்க. இது பூத்துக்கிட்டே தான் இருக்குது. யார் பார்த்தாலும் எனக்கு கொஞ்சம் கொடுக்கறதுக்கும் எனக்கு சௌகரியமாக இருக்குது. மொக்கை பார்த்தாலும் நல்லா திரட்சியாக இருக்குது பாருங்க. மொக்கு நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்க. மொக்கு நான் கட்டி காட்டுறேன் பாருங்க. நல்லா ஒரு முழத்துக்கு மேலே இன்றைக்கி பூக்கும். இது நான் ரெண்டாவது மாடியில் ஏற்றிருக்கேன், பறிக்கிறேன். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இதில் வேர் இருக்குது. அந்த வேரையும் அது எங்கேருந்து வருதுன்னு நீங்கள் பார்க்கலாம் இருங்க. பூ பறிச்சது இன்றைக்கி நல்லா கரெக்டாக ஒரு முழம் இருக்குது. பூ நல்லா இப்போ கூடி பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆறு முழம் வரைக்கும் அந்த பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இது வரைக்கும் அஞ்சு வருஷமாக நம்ம வீட்டில் பூக்காத நாளே கிடையாது. பூ இல்லை அப்படிங்கிறதுக்கே வேலை இருக்காது.